இலங்கையிட மின்சாரத்துறை மறுசீரமைப்புக்குன்னு சொல்லி ஒரு புது சட்டம் மூலம் அண்மையில் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. இதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து பல இடங்கள்லையும் தொடர்ச்சியான ஆர்ப்பாட்டங்கள் நடத்தப்படுது. சிவில் செயற்பாட்டாளர்கள், தொழிற்சங்கங்களை சேர்ந்தவர்கள், அரசியல்வாதிகள் என்று சொல்லி பல தரப்பும் இதுக்கு தொடர்ச்சியான எதிர்ப்பை வெளிப்படுத்தி வராங்க. அவங்க முன்வைக்கிற குற்றச்சாட்டு என்னன்னு சொன்னால், இந்த சட்டம் மூலம் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டு அது நடைமுறைக்கு வருமா இருந்தால் இலங்கை மின்சார சபை என்ற ஒரு அமைப்பே இருக்காது. சில தனியார் நிறுவனங்கள், உள்நாட்டு நிறுவனங்களும் வெளிநாட்டு நிறுவனங்களும் தான் இலங்கையிட மின்சாரத்திட கட்டணம் என்னன்றதை தீர்மானிக்கிற சூழல் உருவாகலாம். இந்த மாதிரியான ஒரு அபாயம் இருக்கின்ற குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுது. இதுக்கு எதிராக நீதிமன்றத்திலையும் சில மனுக்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கு. என்னன்றதை விளக்கமாக பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். இலங்கை மின்சார சபையிட மறுசீரமைப்புக்குன்னு சொல்லி பாராளுமன்றத்தில் அண்மையில் சமர்ப்பிக்கப்பட்ட சட்டமூலத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து அது அரசியலமைப்புக்கு முரணானது என்று சொல்லி உத்தரவிட கோரி 14 தரப்புகளால் உயர்நீதிமன்றத்தில் மனுக்கள் பதிவு செய்யப்பட்டிருந்தது. இந்த மனுக்களை வந்து மூவர் அடங்கிய நீதியரசர்கள் குழாம், உயர்நீதிமன்ற நீதியரசர்கள் குழாம் பரிசீலனை செஞ்சு ஒரு தீர்மானத்துக்கு வந்திருக்கிறாங்க. அந்த தீர்மானம் வழமையாகவே பகிரங்கமாக அறிவிக்கப்படுறது கிடையாது. சபாநாயகருக்கு ரகசியமான முறையில் அந்த மூவரடங்கிய நீதியரசர்கள் குழாமினுடைய தீர்மானம் என்னன்றது அறிவிக்கப்படும். இந்த மனுக்களில் சுட்டி காட்டப்பட்டிருக்கிறது இது அரசியலமைப்புக்கு முரணானது என்றதால இதை நிறைவேற்றுறதுக்கு பாராளுமன்றத்தில் 3/2 பெரும்பான்மையும் தேவை. அதோட சேர்த்து பிளஸ் மக்கள் தீர்ப்பு ஒன்றும் நடத்தப்படணும், மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்ற கருத்தும் கேட்கப்படணும் என்று சொல்லி ஒரு கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருக்கு. ஆனால் உயர்நீதிமன்றம் எடுத்திருக்கிற தீர்மானம் என்னன்றதை பற்றி இதுவரைக்கும் எந்த ஒரு தகவல்களும் தெரியாது. இதுக்கு முதல்ல இதே மாதிரியான ஒரு சம்பவம் அண்மையில் நடந்திருந்தது. நிகழ்நிலை காப்பு சட்டம் மூலம் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்படுறதுக்கு முதல்ல இதே மாதிரியான மனுக்கள் உயர்நீதிமன்றத்தில் பதிவு செய்யப்பட்டு அது பரிசீலிக்கப்பட்டு உயர்நீதிமன்றம் அரசியலமைப்புக்கு முரணான சில சரத்துக்கள் இதுக்குள் உள்ளடக்கி இருக்குன்னு சொல்லி ஒரு தீர்மானத்தை அறிவிச்சிருந்தது. அப்படி இருந்தும் கூட நிகழ்நிலை காப்பு சட்டம் மூலம் இந்த உயர்நீதிமன்ற தீர்மானத்துக்கு எதிராக தான் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டிருக்குன்னு சொல்லி குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. திரும்ப அதுக்கு எதிராக மனுக்கள் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருந்தாலும் அந்த வழக்குகள் எல்லாமே நிராகரிக்கப்பட்டிருந்தது. அப்ப இந்த விஷயத்திலையும் உயர்நீதிமன்றம் ஒரு தீர்மானத்தை எடுத்து அதை கேட்டு இந்த பாராளுமன்றம் செயற்படுமா என்ற ஒரு கேள்வி கூட இருக்கு. இந்த சட்டம் மூலம் எதுக்காக கொண்டு வரப்படுது, இதுல இருக்கிற பாரதூரமான விஷயங்கள் என்னன்னு சொல்லி இந்த உயர்நீதிமன்றத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிற மனுக்கள்ல சுட்டி காட்டப்பட்டிருக்கு. முதலாவது விஷயம், இப்ப இருக்கிற இலங்கை மின்சார சபை சட்டம் ரத்து செய்யப்படும். 1969ஆம் ஆண்டு 2009ஆம் ஆண்டு சட்டம் என்றது ரத்து செய்யப்படும். இதன் மூலமா இலங்கை மின்சார சபை என்ற ஒரு அமைப்பே இருக்காது. அது பகுதி பகுதியா பிரிக்கப்பட்டு தனியார் நிறுவனங்கள்கிட்ட ஒப்படைக்கப்படுறதுக்கான சூழல் உருவாக்கப்படும். சீனா, இந்தியா, அதே மாதிரி இலங்கையில் இருக்கிற உள்நாட்டு நிறுவனங்கள்ட இதர செயற்பாடுகள் முற்றுமுழுதா ஒப்படைக்கப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதா முதலாவது குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டிருக்கு. ரெண்டாவது விஷயம், அமைச்சருக்கு எதேச்சதிகாரம் இதன் மூலமா கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி குற்றம் சாட்டப்படுது. இப்பவே மின்சக்தி அமைச்சர் காஞ்சன விஜயசேகர தனக்கு விருப்பமான மாதிரி தான் சில தீர்மானங்கள் எடுக்கிறார் என்ற விமர்சனமும் குற்றச்சாட்டும் இருக்கு. இந்த சட்டம் மூலம் நிறைவேற்றப்படுமா இருந்தா சிலர் முன்வைக்கிற வாதம் என்னன்னு சொன்னா, ஒரு நாட்டை பொறுத்த வரைக்கும் நிறைவேற்ற அதிகார ஜனாதிபதிக்கு எந்த அளவு அதிகாரம் இருக்கோ அதே மாதிரி மின்சாரத்துறையை பொறுத்த வரைக்கும் மின்சக்தி துறை அமைச்சருக்கு இந்த மாதிரியான நிறைவேற்று அதிகாரம் அந்த துறையில பெற்றுக் கொடுக்கப்படுறதுக்கான வாய்ப்பு உருவாகும் என்ற குற்றச்சாட்டும் சுமத்தப்படுது. இதை தவிர அமைச்சர் வந்து இலங்கை மின்சார ஆலோசனை சபை என்று சொல்லி ஒரு அமைப்பை உருவாக்குவாரு. அது சுயாதீனமான அமைப்பா இயங்குறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. என்னன்னு சொன்னா அமைச்சர் தனக்கு விருப்பமான நபர்களை இந்த அமைப்பில் இந்த சபையில வந்து உள்வாங்கிறதுக்கான வாய்ப்பு உருவாகலாம். அந்த நிறுவனம் தான், அந்த அமைப்பு தான் மிக முக்கியமான விநியோகம் சம்பந்தமான தீர்மானங்கள் எடுக்க போகுது. அப்ப அமைச்சர் தனக்கு ஏற்ற மாதிரியான ஒரு குழுவை நியமிச்சு தான் நினைக்கிற மாதிரியான ஒரு தீர்மானத்தை இதன் மூலமா எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு என்ற குற்றச்சாட்டும் முன்வைக்கப்பட்டிருக்கு. அமைச்சர் தான் தோன்றித்தனமா செயற்பட முடியும் என்று சொல்லி விமர்சிக்கப்படுது. இதுவும் இந்த மனுக்கள்ல சொல்லப்பட்டிருக்கிற மிக முக்கியமான ஒரு விஷயம். அடுத்தது, இப்ப இருக்கிற சட்டத்தின்படி இலங்கையிட மின் கட்டணத்தை அதிகரிக்கிறது சம்பந்தமான தீர்மானங்களை அமைச்சரவை எடுக்கிற நேரங்கள்ல பொது பயன்பாட்டு ஆணைக்குழு சில பரிந்துரைகளை முன்வைக்கும், மேற்பார்வை செய்யும். இது அதிகரிக்கப்படலாமா அதிகரிக்கப்படக்கூடாதா என்றது சம்பந்தமான சில மிக முக்கியமான தீர்மானங்கள் எடுக்கிறதுல வந்து பொது பயன்பாட்டு ஆணைக்குழு செல்வாக்கு செலுத்தும். இப்ப இந்த சட்டம் மூலம் நிறைவேற்றப்பட்டு சட்டமா நடைமுறைக்கு வருமா இருந்தா அந்த தனியார் நிறுவனங்கள், மின்சார சபை கலைக்கப்பட்டு உருவாக்கப்படுற தனியார் நிறுவனங்கள் தான் இலங்கையில மின் கட்டணம் எவ்வளவுன்றதை தீர்மானிக்க போகுது. வெளிநாட்டு நிறுவனங்களும் உள்நாட்டு தனியார் நிறுவனங்களும் தங்களுக்கு ஏற்ற மாதிரி விருப்பமான மாதிரி இந்த விலை அதிகரிக்கிறதுக்கான கட்டணத்தை அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இந்த சட்டம் மூலமா ஏற்படுத்தி கொடுக்கப்படலாம் என்று சொல்லி இதுல குற்றம் சாட்டப்பட்டிருக்கு. அடுத்த மிக பிரதானமான குற்றச்சாட்டு, இலங்கை மின்சார சபையில இப்ப பணியாற்றுற ஊழியர்களுக்கு என்ன நடக்கும் என்றது தெரியாது. என்று சொன்னா இலங்கை மின்சார சபை கலைக்கப்படலாம் என்று கலைக்கப்படும் என்று சொல்லி இதுல சொல்லப்பட்டிருக்கு. அப்ப இப்ப இருக்கிற ஊழியர்களுக்கு என்ன நடக்கும், அவங்களோட தொழிலுக்கு பாதுகாப்பு இருக்கா என்னன்னு சொன்னா இதுலேயே இந்த சட்டமூலத்திலேயே சொல்லப்படுற இன்னும் ஒரு மிக முக்கியமான விஷயம்தான், இந்த சட்டமூலம் நிறைவேற்றப்பட்டு 2 மாதங்களுக்குள்ள இலங்கை மின்சார சபையினுடைய ஊழியர்கள் பணியாளர்கள் தாங்க அந்த தனியார் நிறுவனங்கள்ல வேலை செய்யறதுக்கு விருப்பம் தெரிவிக்கிறோம் என்று சொல்லி சம்மதம் தெரிவிக்க வேண்டியிருக்கு. ஆனா அவங்க எப்படி அந்த தனியார் நிறுவனங்களுக்குள்ள உள்வாங்கப்படுவாங்க, அதுக்கான நடைமுறைகள் என்ன, அவங்களுடைய சம்பளம் எவ்வளவு, கொடுப்பனவு எவ்வளவு, மேலதிகமான ஏதாவது வசதிகள் அவங்களுக்கு செய்து கொடுக்கப்படுமா, ஓய்வூதியம் சம்பந்தமா எடுக்கப்படுற நடவடிக்கைகள் என்னன்னு சொல்லி எந்த ஒரு விஷயமும் இந்த சட்டமூலத்துல உள்ளடக்கப்படலை. இது தொழிலாளர்களுடைய அடிப்படை உரிமையை மீறுது என்று சொல்லியும் இந்த மனுக்கள்ல சுட்டி காட்டப்பட்டிருக்கிறதா சொல்லப்படுது.
அடுத்த விஷயம், அரசியலமைப்பின்படி மின்சாரத்துறை என்றது பொதுப்பட்டியலில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இப்போ இலங்கையை பொறுத்த வரைக்கும் மாகாண சபையும் இருக்கு, தேர்தல் நடத்தப்படாட்டியும் மாகாண சபைகள் முறைன்றது அரசியலமைப்பின்படி இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அது மாதிரி மத்திய அரசாங்கம் இருக்கு, மாகாண அரசாங்கம் இருக்கு. சில விஷயங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு மத்திய அரசுக்கு கீழே வார விடயங்கள் என்று சொல்லி ஒரு பட்டியல் இருக்கு. சில விஷயங்கள் மாகாண சபைக்கு கீழே வார விஷயங்கள் என்று சொல்லி பட்டியல்படுத்தப்பட்டிருக்கு. மின்சாரத்துறைன்றது பொது பட்டியலுக்குள்ள வருது. அப்ப பொது பட்டியலுக்குள்ள வார ஒரு விஷயம் சம்பந்தமா சட்டம் கொண்டு வரப்படுற பட்சத்துல பாராளுமன்றத்தில் அது சமர்ப்பிக்கப்படுறதுக்கு முதல்லையே மாகாண சபையினுடைய அனுமதியும் பெறப்பட்டிருக்கணும். இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் மாகாண சபையோட அனுமதி பெறப்படாதது அரசியலமைப்பை மீறுற ஒரு செயற்பாடு என்று சொல்லியும் குற்றம் சாட்டப்பட்டிருக்கு. இந்த சட்டமூலம் தயாரிக்கப்பட்ட சந்தர்ப்பத்தில் சம்பந்தப்பட்ட தரப்புகள்கிட்ட, குறிப்பாக தொழிற்சங்கங்கள்கிட்ட இருந்து கூட ஆலோசனைகள் பெறப்படாம தயாரிக்கப்பட்டிருக்கிறதா விமர்சிக்கப்படுது. அதுலேயும் குறிப்பாக 2022ஆம் ஆண்டில் இது சம்பந்தமாக யோசனைகளை, பரிந்துரைகளை, ஆலோசனைகளை சமர்ப்பிக்கிறதுக்காக ஒரு அதிகாரிகள் மட்ட குழு நியமிக்கப்பட்டிருந்தது. 8 பேரை கொண்ட குழு நியமிக்கப்பட்டிருந்தது. அந்த குழுவை சேர்ந்தவர்களே பிறகு முன்வச்ச ஒரு விமர்சனம் என்னன்னு சொன்னா, சில மிக முக்கியமான பரிந்துரைகளையும் யோசனைகளையும் நாங்கள் முன்வச்சிருந்தோம். எங்களுடைய பரிந்துரைகள் கூட இதிலிருந்து தவிர்க்கப்பட்டிருக்கு, அதுக்கான காரணம் என்னன்றது எங்களுக்கே தெரியாது என்ற மாதிரியான விமர்சனத்தை அந்த அரசாங்கத்தால் நியமிக்கப்பட்ட குழுவை சேர்ந்தவர்களே பிறகு முன்வச்சிருந்ததும் மிக முக்கியமான ஒரு விஷயம். எப்படியான விமர்சனங்கள், குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு வந்தாலும் கூட அமைச்சர் காஞ்சன விஜயசேகர இதை நியாயப்படுத்துறதுக்கான பல காரணங்களை வந்து தொடர்ச்சியாக பாராளுமன்றத்திலையும் பாராளுமன்றத்துக்கு வெளியிலையும் சொல்லி வரார். இலங்கை மின்சார சபையை வந்து இலங்கை மின்சாரத்துறையை நவீனமயப்படுத்த வேண்டியிருக்கு, இதுக்காக முதலீட்டாளர்கள் இலங்கைக்குள்ள வர வேண்டியிருக்கு, தனிப்பட்ட காரணங்களுக்காக தான் இந்த மாதிரியான நபர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க என்ற குற்றச்சாட்டை வந்து சம்பந்தப்பட்ட அமைச்சர் முன் வச்சிருக்கிறாரு. முதலீட்டாளர்கள் வாரதை நாங்கள் எதிர்க்கக்கூடாது, இதை நவீனமயப்படுத்துறதுக்கு கட்டாயம் என்று சொல்லியும் அவரால் சொல்லப்படுது. அதுலேயும் குறிப்பா முக்கியமான தீர்மானங்கள் எடுக்கிறதுக்காக NSO என்று சொல்லப்படுற நேஷனல் சிஸ்டம் ஆபரேட்டர் என்று சொல்லப்படுற ஒரு அமைப்பு உருவாக்கப்படும். விநியோகம் சம்பந்தமான மிக முக்கியமான தீர்மானங்களை இந்த அமைப்பு தான் எடுக்க இருக்கு. இது முற்று முழுதா இலங்கை அரசாங்கத்துக்கு கீழே இயங்கக்கூடிய 100% இலங்கை அரசாங்கத்துக்கு கீழே இயங்குற ஒரு அமைப்பாக தான் செயற்படும். இந்த மாதிரியான குற்றச்சாட்டுக்களை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்லியும் அமைச்சர் பதிலளிச்சிருக்கிறத பார்க்க முடியுது. ஆனால் இந்த சட்டமூலம் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டு சட்டமா நடைமுறைக்கு வந்ததுக்கு பிறகுதான் இது நல்லதா கெட்டதான்றதை பொதுமக்களுக்கு தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். என்ன நடக்குதுன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.